சர்க்கரை உப்பில் பிளாஸ்டிக் நுண்துகள்கள் கலந்திருப்பதாக ஆய்வில் தெரிய தெரியவந்துள்ளது டெல்லியை தலைமையிடமாக கொண்டுள்ள கிளிங் என்ற அமைப்பு செயற்படுகிறது இந்த அமைப்பு சார்பில் இந்தியாவில் விநியோகிக்கப்படும் முன்னணி நிறுவனங்களின் சர்க்கரை உப்பு மாதிரிகள் ஆய்வு செய்யப்பட்டன இது தொடர்பாக ஆய்வு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது இந்திய சந்தையில் விற்பனை செய்யப்படும் பெரும்பாலான அயோடின் உப்பு கல்லுப்பு மற்றும் சர்க்கரையில் பிளாஸ்டிக் நுண்துகள்கள் உள்ளன இவை பூஜ்ஜியம் தசம் ஒன்று எம் எம் முதல் ஐந்து எம் எம் அளவில் காணப்படுகின்றன உணவு தண்ணீர் காற்று வழியாக மனித உடலுக்குள் பிளாஸ்டிக் நுண்துகள்கள் நுழைகின்றன இவை மனிதர்களின் நுரையீரல் இதயம் ரத்த நாளங்களில் படிக்கக்கூடும் பிளாஸ்டிக் நுண்துகள்களால் நுரையீரல் பாதிப்பு மாரடைப்பு உடல் எடை கூடுதல் மலட்டுத்தன்மை உள்ளிட்ட பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பாக இந்த ஆய்வை நடத்திய லிங்க் அமைப்பின் நிறுவனர் ரவி அகர்வால் இதுகுறித்து பேசுகையில் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் நுண்துகள்கள் பாதிப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த அறிவியல் பூர்வமாக ஆய்வு நடத்தி விரிவான அறிக்கையை வெளியிட்டுள்ளோம் எனவும் கூறியுள்ளாா்